ولقد لربنا للناس في هذا القرآن من كل مثل لعلهم يتذكرون قرآنا عربيا غير ذي عوج لعلهم يتقون نام أن بالكورية صوت الكليم نعم إن ذا ترمري قرآن بلك وري وهو بلي ترمري قرآن إن مبتي ونبداوتي أتيائي ما هي سورة الزمر அத்தியாயத்தின் விளக்க உரையை பார்த்து வருகின்றோம் நாம் கடந்த வாரங்களிலே இந்த அத்தியாயத்தின் இருபத்தி ஆறாவது வசனம் வரை உள்ள விளக்கங்களை பார்த்திருந்தோம் அல்லாஹ் ரபுல் ஆலமின் இருபத்தி ஏழாவது வசனத்திலே கூறுகின்றான் உலகத்து லின்னாசி ஃபிஹாதல் குர்ஆனி மின்குல்லி மசல் நாம் மனிதர்களுக்காக இந்த குரானிலே எல்லா உதாரணங்களையும் கூறியுள்ளோம் எத்த தக்கரோன் அவர்கள் நல்லுணர்வு பெற வேண்டும் படிப்பினை பெற வேண்டும் என்பதற்காக இந்த திருமறை குரானிலே மனிதர்களுக்கு தேவையான எல்லா உதாரணங்களையும் எடுத்து கூறியுள்ளோம் என்று அல்லாஹ் கூறுகின்றான் இந்த குரானை நாம் எவ்வாறு ஆக்கியிருக்கின்றோம் குரானன் அரபியன் இது அரபி மொழியிலான குரானாகும் ஐவஜின் இதிலே எந்த விதமான கோணலும் கிடையாது எத்த கோன் இதன் மூலம் அவர்கள் தங்களை தற்காத்துக் கொள்ளலாம் இரையற்ற ஆகலாம் என்று அல்லாஹ் அபுல்லாலின் இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு வசனங்கள் எல்லா கூறுகின்றான் இந்த திருமலை குரான் என்பது நாம் இந்த உலகத்திலும் மறுமையிலும் வெற்றி பெறுவதற்குரிய எல்லா வழிகாட்டுதல்களையும் அறிவுரைகளையும் சட்டத்திட்டங்களையும் உள்ளடங்கியிருக்கிறது திருமலை குரானுடைய விளக்கம் என்பது வெறுமனே நாம் குரானை படித்துவிட்டால் மட்டும் குரானுடைய எல்லா விளக்கங்களையும் பெற்றுவிட முடியாது குரானுடைய விளக்கம் என்பது நாயகம் அவர்கள் அல்லாஹ் விளக்குவதற்காகத்தான் அல்லாஹ் அனுப்பி வைத்தார் இப்ராஹிம் அலேஸ்லாம் அவர்கள் அல்லாவிடம் பிரார்த்தனை செய்தார்கள் என்கும் இறைவா அவர்களிலிருந்தே ஒரு தூதரை அவர்களுக்கு நீ அனுப்புவாயாக எத்தலோ அலையும் ஆயாத்திக்க உன்னுடைய வசனங்களை அவர் போதை காட்டுவார் வயல்லுமுஹும் வையல்லுமுஹும் அல் கிதாப வல் ஹிக்மா उन्हுடைய வேதத்தையும் ஞானத்தையும் அந்த இறைதூதர் கற்று கொடுப்பார் வை ஸக்கிஹும் அவരെ பரிசுத்தப்படுத்துவார் வை அல்லிமுஹும் மாலம் தக்கூனு தஅலமூன் இன்னும் நீங்க அறியாதவற்றையெல்லாம் இந்த இறைதூதர் உங்களுக்கு கற்று தருவார் என்று அல்லாஹ் குறிப்பி என்றார் அவ இறைதூதருடைய பணி வேதத்தை எடுத்து கூறுவது மட்டுமல்ல அந்த வேதத்தை கற்று கொடுப்பது வேதத்தையும் கற்று கொடுப்பது அந்த வேகம் அல்லாத ஞானத்தையும் கற்றுக் கொடுப்பது அதை நாம் நபி வழி என்ன மனசு செய்ய சொல்றோம் அப்ப இதை குரானை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நபியல் நாயகம் சல்லாலே சில அவங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் வைத்துத்தான் நாம் திருமறை குரானை விளங்கிக் கொள்ள முடியும் அப்ப அல்லா ரபுதாமி கூறுகின்றான் உலகத்து நரபுனா தின்னாசி ஸ்ரீஹாதர் குரானி மின்கொல்லி மசல் நாம் மனிதர்களுக்காக இறை மறுப்பாளர்களாக இருந்தாலும் சரி மூமென்களாக இருந்தாலும் சரி மனிதர்கள் வார்த்தையில ஒட்டுமொத்த மனித சமுதாயமும் உள்ளடங்கும் எல்லா உதாரணங்களையும் எடுத்து கூறியுள்ளோம் அல்லாஹு ரபுல் முந்தைய சமுதாய மக்களுடைய வாழ்க்கையை பத்தி அல்லாஹ் சொல்லி காட்டுறான் நபி சமுதாய மக்களுடைய வாழ்க்கையை நபி சமுதாயத்தை பத்தி அல்லா சொல்லி காட்டுறான் சமூக சமுதாயம் ஆறு சமுதாயம் அதே போன்று மதிய நகரவாசிகள் தலைகீழாக பொருட்டப்பட்ட தோப்பு வாசிய சமுதாயத்தை பற்றி அல்ல சொல்லி காட்டுறான் இப்ராஹிம் நபியுடைய சமுதாயத்தை பற்றி அல்லா குறிப்பிடுகின்றான் சுரவனுடைய சமுதாயத்தை பற்றி சொல்லி காட்டுறான் இப்படி திருமலை குரான்ல வந்து ஏராளமான நபிமாரிய வாழ்க்கையும் அளிக்கப்பட்ட சமுதாயத்துடைய உதாரணங்களும் சொல்லப்பட்டிருக்கு அந்த வரலாறுகளை எல்லாம் ஒருவன் சிந்தித்து பார்க்கும் பொழுது தக்கரும் அவர்கள் நல்லுணர்வு நல்லுரை அறிவுரை படிப்பினை பாடங்களை பெற்றுக் கொள்ளலாம் என்று அதெல்லாம் சொல்லி காட்டுறான் ஒரு மனிதன் திரும்பி இந்த உலகத்துல சரியான முறையில் வாழ்வதற்கான எல்லா உதாரணங்களுமே குரான்ல வந்து சொல்லப்பட்டிருக்கிறது மறந்தாறுகளாக சொல்லப்பட்டிருக்கிறது அதே போன்று அறிவுரைகளாக செய்யப்பட்டிருக்கிறது திட்டங்களாக சொல்லப்பட்டிருக்கிறது அப்ப திருமலை குரான் என்பது திருபியான குல்லி செய்யும் எல்லா விஷயத்துக்கும் உரிய ஒரு விளக்கமாக இருக்கிறது அல்லாஹ் கூறும் பொழுது இன்ன குரான இந்த குரான் உறுதியான பாதையோ அதற்கு என்ன செய்கிறது வழிகாட்டுகிறது அப்ப இந்த குரானை ஒருவன் சிந்தித்தால் போதும் குரானை சிந்திப்பது என்று சொன்னால் நவீக நாயகம் உடைய வாழ்க்கையோடு சேர்த்து இந்த குரானை ஒருவன் சிந்தித்தால் போதும் அவன் தனக்கு தேவையான அறிவுரைகளை பாடங்களை படிப்பினைகளை அவன் பெற்றுக் கொள்ளலாம் இந்த குரானை அல்லாஹ் எப்படி ஆக்கியிருக்கின்றான் குரானன் அரபியன் இதை அரபி மொழியிலான குரானாக அல்ல ஆக்கி இருக்கின்றார் நவியா நாயகம் சல்லா அலி செல்லம் அவங்களை வந்து அரபி பேசக்கூடிய மக்களுக்கு அல்ல முதன் முதலாக தூதர் அனுப்பின அனுப்பின காரணத்தினால இந்த குரானை வந்து அல்ல அரபி மொழியில் அல்ல ஆக்கி இருக்கின்றார் தெளிவான அரபி மொழி இப்ப எந்த ஒரு மொழியா இருந்தாலும் விளங்காத ஒரு பாஷையா இதை செய்யும் நம்ம தமிழ் மொழி தான் நாம இருக்கிறோம் தமிழ்மொழியில் எல்லா வார்த்தையும் நமக்கு விளங்கிருமா எத்தனையோ செய்யுள்கள் எத்தனையோ திருக்குறள் எத்தனையோ குரல்களை நாம் படிக்கிறோம் படிக்கும் பொழுது படித்த உடனேயே நமக்கு அது புரியக்கூடிய ஒரு பாஷையாக இருக்குமான கண்டிப்பாக என்ன செய்யாது இருக்காது அதை ஒரு படித்தா தான் அதை பாடம் படிச்சு இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் அந்த தமிழ் மொழி பாஷை நமக்கு புரியும் ஒவ்வொரு மொழியிலையும் இலக்கியம் என்பது அப்படித்தான் இருக்கும் ஆங்கிலத்துல உள்ள இலக்கியம் ஆங்கிலம் படிச்சு எல்லாருக்கும் என்ன செய்யாது தெரியாது உதாரணத்தை தமிழ்ல சொல்லுவோமா இல்லையா நெல்லுக்கு இறை தண்ணீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் தொல்லுலகில் நல்லார் ஒருவர் உளரேல் அவள் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் உளரேல் அப்படின்னா என்ன சொன்னா என்ன விளங்கி வச்சிருப்போம் நல்லார் ஒருவர் உளரேல் அப்படின்னா நம்ம சராசரி பாசையில உளரயல்னா உளறுவது யாருக்கு மேல புரியாத பாசைகள் பேசுறது பேசுறது அது நம்முடைய விளக்கம் நம்ம நம்ம ஊர் பாஷை அந்த வார்த்தைக்குரிய அர்த்தத்தை போய் பார்க்கும் போது அது துவா செய்து எப்படி நெல்லுக்கு தண்ணியை பாய்ச்சும் போது அது வாய்க்கால் வழியா போகும்போது சைட்ல உள்ள தண்ணியை பயன்படுது அது மாதிரி நல்லவன் துவா செய்யும் போது அவனுக்கு என்ன செய்யும் மழை ஒரு மழை இல்லாம ஒரு ஊர்ல மக்கள் எல்லாம் மாறுறாங்க ஒரு நல்லவன துவா செய்யலாம் அந்த மழை வந்து நல்லவனுக்கு மட்டும் என்ன செய்யாது பொழியாது கெட்டவங்களும் சேர்ந்த என்ன செய்யும் பொழியும் கெட்டவர்களும் செய்வாங்க பயன்படுவாங்க அப்ப ஒரு பாஷையில உள்ள ஒரு செய்யுலையோ ஒரு குரலையோ விளக்கணும்னு சொன்னோம்னா விளங்கினா அது எல்லா மக்களுக்குமே அந்த குரான் அப்படி கிடையாது குரான் இறங்கக்கூடிய காலகட்டத்துல மக்காவோல வாழ்ந்த உள்ள மக்கள் பனிப்பறி பெற்ற மக்கள் எல்லா மக்களுக்கும் விளங்கக்கூடிய வகையில தான் இந்த குரான் தெளிவான அரபி மொழி ரெண்டு கருத்துக்கு இடம் உள்ள ஒரு வாசகமா இருக்காது நாம அஜ்னபியா இருக்கிறதுனால நம்ம என்ன செய்வோம் அதை படிக்க வேண்டிய அவசியம் நமக்கு ஏற்படுகிறது இது அருளப்பட்ட காலகட்டத்துல வந்து அந்த மக்களுக்கு தெளிவான ரெண்டு கருத்துக்கு இடமில்லாத குழப்பமில்லாத வார்த்தைகளை வைத்து அருளப்பட்ட தெளிவான அழைப்பு மொழி குரானாக இது ஆக்கி இருக்கின்றோம் வைரதி இதுல எந்த விதமான கோணலும் கிடையாது குரானுடைய வசனங்கள்ல குரானுடைய கருத்துக்கள்ல வந்து எந்த விதமான ஒரு கோணலோ அல்லது தவறான சித்தரிப்போ இந்த குரானில் கிடையாது ஆனால் மனித சமுதாயம் இந்த குரான தப்பாக சித்தரித்தார்கள் குரான் எல்லாம் சொல்லும் போது யூதர்களை பற்றி சொல்லும் போது நீங்கள் அல்லாவுடைய மார்க்கத்தை கோணலாக சித்தரிக்கின்றீர்கள் தப்பா சித்தரிப்பாங்க ஆனால் நியாயமான பார்வையோட மனிதனுக்கு ஏற்ற ஒரு சட்டம் எது என்ற கோணத்தில் அணுகும் பொழுது இந்த குரான்ல என்ன கிடையாது எந்த விதமான கோணமும் கிடையாது இவ் உதாரணத்துக்கு திருமலை குரான் நமக்கு விபச்சாரத்தை விபச்சாரத்தை தடுக்குது அதே போன்று ஓரின சேர்க்கையை குரான் தடுக்குது வட்டியை தடுக்குது கொலையை தடுக்குது கொள்ளையை தடுக்குது பெண்கள் வந்து அவங்க எப்படி ஆடை அணிய வேண்டும் எப்படி ஒழுக்கமாக நடக்க வேண்டும் ஆண்கள் எப்படி ஒழுக்கமாக நடந்து கொள்ள வேண்டும் இது போன்ற ஏராளமான திட்டங்கள் என்ன செய்வத சொல்லுது ஆனால் இந்த சமுதாயம் என்ன செய்யும் இதை வந்து கோனதாக சித்தரிக்கும் உதாரணத்துக்கு இந்த உலகத்துல நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா பெரிய பிரச்சாரம் என்ன எவனாவது ஒரு மேற்கத்திய நாட்டுக்கார ஒரு கழுதையை போய் என்ன செய்வான் கல்யாணம் முடிப்பான் அதுக்கு என்ன சொல்லுவான்னா தனி மனித சுதந்திரம் அவன் வைக்கிற பேரை பொருள் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் ஒரு கருதையை போய் கல்யாணம் முடிப்பானா தனி மனித சுதந்திரம்மா சரி ஒரு ஆம்பளை ஆம்பளை கல்யாணம் முடிப்பான் அது வந்து தன்பாதீன உணர்வாளர் இந்த அயோத்தியம் வைக்கிற பேர் அது தனிமனித சுதந்திரம் அவர் தன்பாதீன உணர்வாளர் உலகத்தில் நடக்கிற கூத்துக்கள் ஒரு பெண்ணும் பெண்ணனு செய்வாங்க திருமணம் முடிக்கிற கூத்துலாம் நடக்கும் இது என்னப்பா இது தனி மனித சுதந்திரம் அவர் தன்பாதீன உணர்வாளர் மேற்கத்திய நாட்டுக்காரங்க அதுக்கு வைக்கிற பேர் சரி ஒரு மனுஷன் வந்து ஒரு நாயை போய் திருமணம் பிடிப்பான் அது அவங்களுடைய தனி மனித சுதந்திரம் ஒரு முஸ்லீம் வந்து ரெண்டு பெண்களை கல்யாணம் முடிச்சுட்டானு வச்சுக்கிடுங்க ஒரு கல்யாணம் முடிச்சு இன்னொரு திருமணத்தை முடிச்சுட்டானு வச்சுக்கிடுங்க அவளுக்கு பொறுப்பேற்று அவளுடைய சொத்து பிறக்கிற பிள்ளைக்கு எல்லாம் இவன் பொறுப்பேற்று மனிதனுடைய இயற்கை ஆயிரத்தி உலகம் படைக்கப்பட்ட காலம் முதல் மனித சமுதாயம் எப்படி பலியை பெருகுதோ பல்வேறு உலகத்துல வாழ்ந்த பல பல்லாயிரம் கோடிக்கணக்கான மனித சமுதாயம் எப்படி பல திருமணங்கள் செய்து உலகத்துல மனித சமுதாயம் விருத்தி அடைஞ்சதோட்டு என்ன செய்வான் ஐயோ பெண்களுக்கு உரிமை இல்லையா இது கொடுமை இது அநியாயம் இது அக்கறமோ என்ன செய்வான் பக்கம் பக்கமா கற்ற எழுதுவான் அதுக்கு எதிராக விமர்சிப்பான் உண்மையில யோசிப்பாருங்க எது சரியான மார்க்கம் இஸ்லாம் வந்து எந்த சூழல்ல பல திருமணத்தை அனுமதிக்குது இன்னைக்கு இது உலகத்துல இல்லாததுனால என்னென்ன கேடு என்னென்ன பிரச்சனைகள் அரங்கேறி கொண்டிருக்கிறது இதையெல்லாம் மனித மனித சமுதாயம் சமுதாயம் தூக்கு மாற்றுற மாதிரி பல்வேறு கேடுகளை நம்ம செய்வோம் நம்ம கழுத்தை நாமே அறுத்துக்கிறோம் உதாரணத்துக்கு நம்முடைய கலாச்சாரங்கள் இஸ்லாத்தை ஃபாலோ பண்ணாதனால இஸ்லாமிய சட்ட திட்டங்கள் இல்லாதனால நமக்கு நாமே பல கேடுகளை உண்டாக்கிடுவோம் ஆனால் நாம அதை என்ன செய்ய மாட்டோம் உணர மாட்டோம் அப்படியே அழிஞ்சு மண்ணோட மண்ணா மக்கிந்த உலகத்துல அனுபவிக்க பிறந்தவங்க எதையுமே அனுபவிக்காம என்ன செஞ்சிருவாங்க மண்ணோட மண்ணா மக்கி போயிடுவாங்க இஸ்லாம் வட்டியை தடுக்குது உலகம் எல்லாம் வட்டி பொருளாதாரம் இந்த வட்டி பொருளாதாரத்தால ஒரு பகுதி மக்கள் அழிவது யாருடைய கண்களுக்கு என்ன செய்ய தெரியாது ஒரு பயங்கரமான வெள்ளத்தை வந்து அணகற்றம் வச்சுக்கிட்டுங்க நம்ம பகுதிக்கு ஸ்டாண்டும் அணை கட்டம் வச்சு நம்ம போய் சேஃப்டா சேஃப்டியா இருக்கும் எங்கேயாவது இடத்துல உடைஞ்சு அங்க அழிவாம பாருங்க அது நமக்கு என்ன செய்யாது உணர மாட்டோம் அது போன்றுதான் இஸ்லாம் தடுத்துள்ள எல்லா பாவமான காரியங்கள் வட்டி என்கிற பொருளாதாரம் வரும் பொழுது உலகத்துல ஒரு பகுதி மக்கள் அநியாயமாக அவர்கள் பாதிக்கப்பட்டு அழிந்து மண்ணோட மண்ணா போய்கிட்டே இருக்கிறாங்க மனிதன் சொன்னாங்க உணர மாட்டுக்கு ஆனா இஸ்லாம் காட்டக்கூடிய வழிமுறை அப்படி கிடையாது எல்லாரும் நிம்மதியா வாழ்வது ஒரு இடத்துல வந்து ஒரு ஆள் அஞ்சு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிற இடத்துல இஸ்லாமே செய்யும் ஒரு பேர் என்ன செய்யட்டும் ஆயிரம் ஆயிரம் சம்பாதிக்கட்டும் ஐயாயிரம் ஐயாயிரமா சம்பாதிக்க நல்லா இருக்கட்டும் என்ன செய்யும் வழிகாட்டும் இஸ்லாமுடைய எல்லா வழிகாட்டுதல்களும் மனித சமுதாயத்திற்கு தேவையானதாக இருக்கும் ஒவ்வொரு விஷயத்தை எடுத்துக்கிட்டா பெண்களை வந்து என்ன செய்வான் இஸ்லாம் பெண்களுக்கு முறையை சொல்லுது அதை விமர்சிப்பாங்க அதை கோணத்தை சித்தரிப்பாங்க பெண்கள் என்ன செய்வாங்க கொடுமைப்படுத்துறாங்க பெண்ணடிமைத்தனம் இஸ்லாம் வந்து வந்து சரியான மார்க்கம் கிடையாது அவங்க நோக்கம் பெண்களுக்கு உரிமையை கொடுக்கிறது கிடையாது பெண்கள் தப்பான முறையில் பார்க்க வேண்டும் அனுபவிக்க வேண்டும் என்பதால் அந்த ஐயப்போடு நோக்கம் அதுக்கு அவங்க பயன்படுத்தக்கூடிய வாசகம் என்ன இஸ்லாத்துல வந்து பெண் உரிமை இல்லை ஆனால் அதிகபூர்வமாக சிந்தித்து பார்த்தால் மனிதர்களுக்கு ஏற்ற மார்க்கம் பெண்களை பாதுகாக்கக்கூடிய மார்க்கம் ஒரு குடும்ப கட்டமைப்பை பாதுகாக்கக்கூடிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் இதை தாண்டி வேற ஒண்ணுமே என்ன செய்ய எந்த மார்க்கத்திலையும் இஸ்லாமத்துல கொடுக்கப்பட்ட அந்த பாதுகாப்பை போன்று என்ன செய்ய இருக்காது இஸ்லாம் வந்து பல்வேறு மூட நம்பிக்கைகளை வந்து தகர்க்காது மனித சமுதாயம் அழிவு அழிவுல போய்கிட்டு இருக்கு ஒரு என்ன செய்யலாம் யோசியம்ங்கிற பிள்ளை சொத்தப்புள்ள என்ன செய்யலாம் எவனுக்கு எங்கேயாவது போய் இழந்துட்டு வந்தடலாம் ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறான் ஜோசியம் பார்க்க போய் அவன்கிட்ட ஜோசியக்காரங்க எந்த உழைப்புமே இல்லாம ஆயிரம் ரூபாய் லாட்ரிஷீட்டு மதுங்கிற பேர்லாம் தடுக்கத்தானே ஒரு நாசத்தை உண்டாக்கி அவனுக்கு தெரிய மாட்டேங்க அப்ப இஸ்லாம் நேசிய மதுவை தடு மூட நம்பிக்கைகளை தடுக்க வேண்டும் ஜோசியம் பார்க்காத சிலை வழிபாடு செய்யாத அதனால உனக்கு நம்பி உன்னுடைய மனநிலை பாதிக்கப்படும் உன்னுடைய அறிவுக்கு கேடு சமுதாயத்தை கேடு இந்த மாதிரி எல்லா மனித மனிதர்களுக்கு எதெல்லாம் கேடு விளைவிக்கும் இஸ்லாம் தடுத்து இருக்குதோ அது எல்லாமே மனித சமுதாய நன்மைக்காக உள்ளது இஸ்லாம் சொல்லுதோ அது இஸ்லாம் மனித தடுத்ததும் சொல்லுவதும் மனித நன்மைக்காக உள்ள அப்ப அல்லாவை சொல்லி காட்டுகின்றான் குரான் அரபியன் இதை நாம் அரபி மொழி குரானாகவும் எவ்வித கோணதும் இல்லாத குரானாக நாம் ஆக்கியிருக்கிறோம் தத் எத்தப்போன் அவர்களை அவர்கள் தங்களை தற்காத்துக் கொள்வதற்காக எங்கேயெல்லாம் தற்காக்கலாம் இந்த உலகத்திலையும் தற்காத்துக் கொள்ளலாம் ஆகத்திலும் என்ன செய்யலாம் தற்காத்துக் கொள்ளலாம் இஸ்லாத்தை ஃபாலோ பண்ணும் போது எந்த அளவுக்கு இஸ்லாமிய சமுதாயம் நம்ம இஸ்லாத்துல நம்ம உறுதியா இருக்கிறோமோ இந்த உலகத்துல நம்மை பாதுகாத்துக் கொள்ளலாம் நம்முடைய குடும்பத்தை பாதுகாத்துக் கொள்ளலாம் எதிரியோடைய துன்ப தொல்லைகள் இருந்து நம்மை தற்காத்துக் கொள்ளலாம் மறுமையில நரகத்திலிருந்து நம்ம என்ன செய்யலாம் தற்காத்துக் கொள்ளலாம் அல்லாஹ் அல்லாவுர் அபுதாலின் நம்மை தற்காத்துக் கொள்வதற்காகத்தான் இந்த திருமறை குழான்ல எல்லா உதாரணங்களையும் சட்டங்களையும் அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறான் அடுத்து அல்லாஹ் அபுதின் கூறுகின்றான் அல்லாஹூ அபுல்லாலும் உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டை ஒரு உதாரணத்தை கூறுகின்றான் ஒரு மனிதன் முதன்பட்ட கருத்துடைய பல எஜமானர்கள் அவனுக்கு பங்காளிகளா இருக்கிறான் அவ்வளவு அடிமையா இருக்கிறான் யாருக்கு அடிமையா இருக்கிறான் பல முதலாளிகளுக்கு இன்னைக்கு ஒரு கட்சிக்கு ரெண்டு பேர் இருந்தாலும் எவ்வளவு பிரச்சனை வருது அப்போ ஒரு அடிமையை வந்து ஒரு அடிமை வந்து அவனுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட முதலாளிகள் அப்போ ஒரு அடிமை விஷயத்துல ஒன்றுக்கு முரண்பட்ட கருத்துடைய ஒன்றுக்கு மேற்பட்ட முதலாளிகள் ஒரு அடிமை விஷயத்துல கூட்டா இருக்கிறான் ரஜுலன் சலபந்து ரஜு இன்னொரு அடிமை ஒருதான் இருக்கலாம் அவன் வந்து ஒரே ஒரு எஜமானுக்கு மட்டும் பாத்தியப்பட்ட ஒரு அடிமையான விஷயம் இருக்கலாம் இப்போ அல்லா கேட்கலாம் உதாரணத்தால் ரெண்டு பேரும் சமமா அல்லா சில விஷயங்களை வந்து கேள்வியா கேட்கும் போது அதுல அழுத்தம் ஜாஸ்தி இப்போ வீரன் அழக்கூடாதுன்னு ஒரு செய்தியா சொல்றேன் வச்சுக்கிடுங்க வீரன் அழக்கூடாது வீரன் அழலாமா அப்படின்னு கேட்கற வச்சுக்கிடுங்க அதுல என்ன இருக்குது ஒரு எச்சரிக்கை இருக்குது வீரன் என்பய கூடாது அழக்கூடாது அழலாமா அப்படிங்கறதுல வந்து அழுத்தம் ஜாஸ்தியா இருக்கு அப்ப குருதி நம்ம ஒவ்வொரு பாஷையிலையுமே கேள்வியாக ஒன்றை சொல்லும் போது அதில் இருக்கக்கூடிய அழுத்தம் என்பது கொஞ்சம் அதிகமான அழுத்தமாக இருக்கு அப்ப அல்லாஹ் கேட்கலாம் ஒரு மனிதன் அவனுக்கு வந்து முரண்பட்ட கருத்துடைய பல எஜமானார்கள் அப்ப ஒரு அடிம ஒருதர் இருக்கலாம் அவன் நாலு பேர் எஜமா இருக்கான் வச்சுக்கிடுங்க ஒவ்வொரு எஜமா என்ன நினைப்பான் அவன் எனக்கு தான் செய்யணும் என் பேச்சை தான் கேட்கணும் ஒருத்தன் நில்லுமா ஒருத்தன் உட்காரும்மா ஒருத்தன் போகும்மா ஒருத்தன் போகாதவம்மா ஒருத்தன் எனக்கு பணி செய்யுமா அதே நேரத்தில் ஒருத்தன் எனக்கு பணி செய்யுமா அவ பல எஜமானர்களுக்கு ஒரு அடிமையா இருந்தா அவன் நிம்மதியா இருக்க முடியுமா நிம்மதியா இருக்க முடியாது ஒரு கடையில ரெண்டு பேருக்கு நீங்க வேலைக்கு வேலைக்கு போய் வச்சிருங்க ஒரே நேரத்துல ரெண்டு ரெண்டு கடைக்கு வேலை பார்க்க முடியுமா இந்த கடைக்கு அந்த கடைக்கு வேலை பார்க்க முடியுமா

அமதுகளை செய்யக்கூடிய அடியானம் மட்டும்தான் அல்லா நேசிப்பான் அல்லாஹ் யாரு நேசிப்பான் அல்லா ரூ அவனுக்கு மட்டும் இகலாசான முறையில யார் வணங்கி வழிபடுறாங்களோ அதை மட்டும்தான் எல்லாம் நேசிப்பான் மற்ற எல்லாத்தையும் அல்லா வெறுக்கலாம் அல்லா நபியனா அகன சுரக்கா அல்லா சொல்வதாக ஆனா அகனு சொரக்கா யானி கூட்டு சேரக்கூடியவங்களே கூட்டு வெறுக்கக்கூடியவன் ஆந்தாங்க அல்ல அல்லா கூட்டு சேர மாட்டான் இந்த உலகத்துல எல்லாருமே கூட்டு சேர விரும்புவாங்க ஆனா என்ன நிச்சயம் நான் சிறுக்க வந்து கூட்டு சேர்றத நான் வெறுக்கிறேன் அப்ப அல்லாவுடானு தவித்தவன் சரி கலவு அவனுக்கு எந்த இணையும் கிடையாது நாம மனிதர்கள் எல்லாம் கூட்டு கூட்டா இருக்கணும் ஒற்றுமையா இருக்கணும் அப்ப நாம வெற்றி பெற முடியும் ஆனா என்ன நிசயான் சிறுக்க வெறுக்கலாம் அப்ப அல்லா சொல்றான் மண் அமில அமலன் எவன் ஒரு செயலை செய்து அந்த செயல்ல என்னோட மத்தவங்களை கூட்டாக்குறானோ அல்லா காண்டி தொழுகுறான் அல்லா காண்டியும் தொழுகிறான் புகழையும் விரும்புறான் அல்லாஹ் கானியும் தொழுவுறான் செல்வா அவன் வந்து வேற ஒரு நோக்கத்தை எதிர்பார்க்கலாம் அப்ப இப்படி விரும்புறானோ தரத்து அவனுடைய செய்து விடுவேன் புறக்கணித்து விடுவேன் அல்லா ஒரு பிடிக்காது அப்போ இப்படிப்பட்ட இறைவனுக்கு மட்டும் ஒரு அடிமையா இருக்கிறம மறுமையை தப்பிக்க முடியுமா அல்லாவோட வணக்கடி அல்லாஹ் உங்களே துவா கேட்பேன் என்ன செய்வேன் துராப் சைபுல்லா ஹாஜாட்டையும் சேகனா உளியாட்டையும் மக்தும் ஞானியார்ட்டையும் மொஹிதி ஆண்டவற்றையும் தமிழகத்து தர்காக்கள் உலகத்துல உள்ள எல்லாத்திலயுமே அல்லாக்கு சிறந்த அடியான ஒரு அடிமையா இருந்தா அவன் எப்படி வந்து நிம்மதியா இருக்க முடியாதோ அதே போன்று அல்லாவோடு மற்றவர்களுக்கும் மணக்க வழிபாடு செய்யக்கூடியவன் எப்படி சிறந்த அடிமையாக இருக்க முடியும் முடியாது கண்டிப்பா அவன் நலகத்துக்கு தான் போவான் என்பதை இந்த உதாரணம் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்தலாம் அல்லாஹ் அபுல்லா ஒரு போதும் செய்ய மாட்டான் விரும்பவே மாட்டான் என்ன கவிக்கப்படுவதை அது அல்லாத பாவங்களை தன் ஆடியோருக்கு மன்னிப்பான் இப்படி அல்லா கேட்டுவிட்டு அது மசலன் ரெண்டு பேரும் உதாரணத்தால் சமமா தன்மையால் சமமா அப்ப நமக்கு எல்லாருமே பதில் தெரியாம அல்ல கேட்கல இது வந்து பதிலை சொல்லக்கூடிய அந்த இணை வைக்கக்கூடிய காரியத்தை அல்லாஹ் பிரிக்கிறார் நமக்கு எல்லாம் தெரியும் அனுப்ப கிடையாது சமம் கிடையாது அல்ஹம் இல்லா எல்லா புகழும் அல்லாஹ் அபுல்லாலமின் இந்த விரும்பவே மாட்டான் ஆனால் மனிதர்களில் அதிகமானோர் அறியாமல் இருக்கிறார்கள் அறிய மாட்டார்கள் ஷிருக்கு எவ்வளவு கேடு அது எவ்வளவு பாதிப்பு என்பதை மனித சமுதாயத்தில் அதிகமான மக்கள் அறியாமல் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் ரபுல்லாலமின் இருபத்தி ஒன்பதாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் அப்ப அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த உதாரணங்களை எல்லாம் நாம புரியும் போது சிந்திக்கும் பொழுது ஷிருக்கு எவ்வளவு கேடு என்பதை தெரிந்து விலகிக் கொள்ளும் போது மதுமையில் நம்மை நாம் தற்காத்துக் கொள்ளலாம் அதற்காகத்தான் அல்லாஹ் இந்த குரானை தந்திருக்கின்றான் அல்லாஹ்வுடைய குரானை விளங்கி பின்பற்றி வாழ்ந்து வர்ணிக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கிரவான அஸ்லாம் வரமத்து